அன்பு குரூப் ஃபோர் மேக்ஸ் சிலபஸ் எடுத்துக்கிட்டா அதுல அலகு ரெண்டுல காரணவியல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுல பத்து கணக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பகடை அப்படின்ற தலைப்பு பிரத்யேகமா கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கண்டிப்பா ஒன்னோ அல்லது ரெண்டு கொஸ்டின் கொஸ்டினோ நூறு சதவிகிதம் கேட்பாங்க. அதுக்கு நமக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேத்து நடந்த குரூப் ஒன் எக்ஸாம் வரைக்கும் பகடையில எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நம்ம டைப் வைஸா பிரிச்சு நாற்பத்தி ஆறு கணக்குகள் நூறு சதவிகித ஷார்ட்கட்ல நடத்தி முடிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தொன்பது கணக்கு தான் கொடுத்துருந்தேன். இதுவே பார்த்தா போதும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ மைன்ஸ்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம்லையும் பகடியில அட்வான்ஸா அடுத்த டைப்புக்கு போயிருக்காங்க. ஆக்சுவலி பகடியில மொத்தம் மூணு டைப்பு. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைப் டூவோட முடிச்சிட்டாங்க. டைப் ஒன், டைப் டூ இதில் தான் கேட்டுட்டு வந்தாங்க. டைப் த்ரீல கேட்டதே இல்லை. ஆனால் இப்போ லேட்டஸ்டாக குரூப் டூலையும் குரூப் ஒன் எக்ஸாம்லையும் டைப் த்ரீல இருந்து கொஸ்டின் கேட்டதால அதையும் நான் ஆட் பண்ணி மொத்தம் நாற்பத்தி ஆறு கணக்காக எடுத்திருக்கேன். இதை மட்டும் பார்த்தா போதும், வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கொஸ்டின் உறுதி. இதுல டைப் ஒன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா க்ளோஸ்டு டைப். முக்கியமா இதை நான் பிடிஎஃபாக மாத்திருக்கேன். எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத வீடியோ எண்டில் சொல்றேன். வீடியோ எண்ட்லேயே இதற்கான ஷார்ட்கட் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா ஓவர் வியூ சொல்லிடணும். நீங்க வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டைப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஓவர் வியூ சொல்லிடுறேன். அழகாக முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ பகடையை பொறுத்த வரைக்கும் க்ளோஸ்டு டைப்பு, ஓப்பன் டைப்புன்னு ரெண்டு டைப் இருக்கு. அதுக்கப்புறம் தியரிட்டிக்கலாக ஒன்று கேட்பாங்க, படமே கொடுக்காம ஜஸ்ட் தியரிட்டிக்கலாக கேட்பாங்க. அது மூணாவது டைப், சரிங்களா? அதில் க்ளோஸ்டு டைப்னா இதாங்க இப்போ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பகடையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பகடையை பேஸ் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பகடையை பேஸ் பண்ணி, முக்கியமாக ரெண்டு பகடையை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க. இப்போ ரெண்டு பகடையில் பேஸ் பண்ணி மேக்சிமம் எத்தனை கொஸ்டின் நடத்த முடியுமோ எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்தாச்சு. ரெண்டு பகடைனா அது ஒரு டைப்பு, சரிங்களா? அதை வந்து ரெண்டு விதமான ஆன்சர் பார்க்கணும். ஸோ அதெல்லாம் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு பகடையை கொடுத்து கேட்பாங்க. இந்த மூணு பகடையை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் கொஞ்சம் எக்ஸாம்பிளாக எஸ்எஸ்சி எக்ஸாமில் நடந்த கொஷின்லாம் கூட சேர்த்து ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு TNPSC-யில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு DO exam, இதுவும் கிட்டத்தட்ட குரூப் ஒன் எக்ஸாம் தான், அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு மேக்சிமம் மூணு பகடியை பேஸ் பண்ணி எப்படியெல்லாம் கேட்கலாமோ அதை கொடுத்தாச்சு.
அதுக்கு அடுத்த டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு பகடையை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய கேள்வி. இது ரெண்டாயிரத்தி பதினாலு விஓ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பாருங்க, எந்த டைப் எடுத்தாலும் அதில் குரூப் ஃபோரை மெயினாக வச்சு தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதில் நாலு பகடை பேஸ் பண்ணி கேட்கப்பட்ட கேள்விகள் அழகாக நடத்தியாச்சு. இதுவே போதும், மேக்ஸிமம் நடத்திட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC-யில் கூட இந்த மாடலில் கேட்டிருக்காங்க. ஏன் இந்த நாலு பகடையை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அந்த கொஸ்டினும் நான் இந்த இந்த PDF எண்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் க்ளோஸ்டு டைப். க்ளோஸ்டு டைப் தான் ரொம்ப முக்கியம். இருபத்தி எட்டு கணக்கு நடத்தியிருக்கேன். சரிங்களா? என்னை கேட்டால் இதுவே போதும். இதுக்கப்புறம்லாம் நீங்கள் தேடிலாம் படிக்க வேணாம், இதுவே போதும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஓப்பன் டைப். ஓப்பன் டைப் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நீங்கள் பாருங்களேன், கடந்த பத்து வருஷத்துல எப்பவுமே இருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஓப்பன் டைப்ல கொஷின் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுவும் அவ்வளோவா கேட்கல. இது பாருங்களேன், இதை எடுத்துக்கிட்டா இருங்க, அந்த கொஸ்டின் கூட காட்டுறேன். TNPSC-யில் கேட்ட கொஸ்டின் ஒரிஜினல் கேள்வி தான் இருக்கு பாருங்க. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC-யில் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இது கேட்டாங்களா, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சே வந்தாச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த எக்ஸாம்ல ஓப்பன் டைப் கேட்கவே இல்லை. நீங்க ஒன்றா பாருங்க, வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஓப்பன் டைப் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி TNPSC-யில் கேட்டாங்க, ஆனா இத்தனை வருஷமா கேட்கவே இல்லை. அப்படின்னும் போது ஓப்பன் டைப்ல கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இப்போ நான் இந்த இந்த இப்போ நான் மாடல் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை பார்த்தாவே போதுங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நிறைய சம்ஸ் போட்டு கொடுத்தாச்சு. இதுக்கு அடுத்தது டைப் த்ரீ. நான் டைப் த்ரீ நடத்தலை, குரூப் ஃபோருக்கு டைப் டூவே வந்து அவ்வளோவா கேட்கல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்டவங்க அதோட கேட்கல. ஸோ அப்படியே கேட்டாலும் ஓப்பன் டைப் தான் கேட்பாங்கன்ற மைண்ட் செட்டில் நம்ம நடத்தலை, டைப் த்ரீக்கு போல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் குரூப் ஒன்னில் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு பேஸ் பண்ணி ஒரு மூணு சம் நடத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ மைன்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் ரெண்டு விதமாக இருக்குது. அந்த ரெண்டு கொஸ்டினுக்கு மொத்தம் ஒரு ஆறு ஏழு சம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த இந்த சம் பார்த்தாவே போதுங்க. புரியுதா? நான் என்னென்ன பண்ணோன்றது தெளிவாக புரியுதுங்களா? அப்படியே இதை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன்ல இதுதான். இது வந்து பார்த்தா டைப் த்ரீ. எப்படி இருக்குது பாருங்களேன். ஒரு பகடையில ரெண்டுக்கு அருகே மூணு அஞ்சு மற்றும் ஆறு உள்ளது எனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றில் வந்து எது உறுதியான உண்மை, அதாவது நூறு சதவீதம் எது கரெக்டு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இது இங்கே வந்துருவே நம்ம குரூப் ஃபோர்லேயும் இந்த டைப் கேட்டுருவாங்களோன்னு தான் அதுக்கு ஒரு ஆறு சம் நடத்தியாச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நாலு பகடையை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம நாலு பகடையை பேஸ் பண்ணி நிறைய சம் பார்த்ததால இது ரொம்ப ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணிடலாம். சரிங்களா? அதாவது ஒரு ரெண்டு பகடை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டாவே போதும், ஆன்சர் வந்துடும். சரிங்களா? ரைட்டு. ஸோ இப்போ வந்து நமக்கு தெளிவாக கிளியர் கட்டாக தெரிஞ்சிருச்சு, இந்த நாற்பத்தி ஆறு சம் பார்த்தாவே போதும் அப்படின்னு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் நான் பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். பிளேலிஸ்ட் இருக்குது, நீங்கள் நம்ம பிளேலிஸ்ட்டில் போட்டு பகடை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் அப்படின்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா இந்த சம்முக்கான ஆன்சர் கீ இருக்கும் ஷார்ட்கட்டில். இல்லை எனக்கு வந்து பிடிஎஃப்பும் வேண்டாம், நான் வந்து வெப்சைட்டில் போகிறேன், அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இருக்கணும், அதுக்கு ஆன்சரும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் அங்கேயே இருக்கணும், தேடி தேடிலாம் அலையக்கூடாது அப்படின்னா நான் கீழே வந்து பகடை பகடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். சரிங்களா? பகடைன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம வெப்சைட் போயிடும். போயிட்டா அதில் நிறைய டைப் இருக்கும். சரிங்களா? நம்ம நடத்தின டாபிக்ஸ் எல்லாமே இருக்கும். அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தீங்கன்னா பகடை முப்பத்தி ஒன்பதுன்னு இருக்கும், நூறு சதவீதம் கம்ப்ளீட்டட்னு. பட் இன்னும் ஒரு ஆறு சம் நம்ம இதில் சேர்த்துட்டு ஆறு ஏழு சம் சேர்த்தாச்சு, நாற்பத்தி ஆறு ச கொஷின் இல்லையா? ஸோ அதெல்லாம் நான் சேர்த்து வச்சிருக்கேன். பட் இது அப்போ எடுக்கும் போது எடுத்தது. சரிங்களா? அதனால் இதில் அங்கே பாருங்க, இப்போ டைப் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டா ஒம்பது கணக்கு இருக்கும், டைப் டூன்னு எடுத்துக்கிட்டா ஒம்பது கணக்கு, டைப் த்ரீல பத்து கணக்கு, டைப் ஃபோரில் பதினோரு கணக்கு. இந்த மாதிரி டைப் டைப்பாக பிரிச்சிருப்பேன். எந்த மொதல் டைப்லேருந்து வாங்க, நீங்கள் பாட்டுன்னு நடுவில் ஏதாவது ஒன்று எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. மொதல் டைப் எடுங்க, அதில் இருக்கிற கணக்கு ஒர்க் அவுட் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் டைப் வைஸாக வந்தீங்கன்னா தெளிவாக புரியும். நாற்பத்தாறு கொஷின் கிட்டத்தட்ட என்னை கேட்டால் ஒரு ரெண்டு மணி நேரம் எஃபெக்ட் போட்டாவே போதுங்க, அழகாக புரிஞ்சிடும். அவ்வளோ சிம்பிளாக தான் இருக்கும், கடகடன்னு போயிடலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். சரி சார், இந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இந்த Telegram குரூப்புக்கான லிங்க் இருக்கும், அது கீழே WhatsApp அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். முக்கியமாக அதை ஜாயின் பண்ணிங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் ப்ளூ பிரிண்ட்டு என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் நான் வாய்ஸில் கொஷின்லாம் போட்டுட்டு இருப்பேன். நீங்கள் ஒன்றா போய் பாருங்கள், மேக்ஸ் மட்டும்தான் இருக்கும். WhatsAppனு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் ஏன்னா மேக்ஸ் பற்றி நம்ம இந்த இருபது நாள் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இவ்வளோ நாள் படிக்கலனா கூட அதை ஃபாலோ பண்ணாவே அழகாக நல்ல மதிப்பெண் வாங்கிடலாம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அந்த இடத்துல ஒரு லிங்க் இருக்கும், பிடிஎஃப்னு இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும் அங்கே பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த P D F உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது ப்ளூ பிரிண்ட்ல ஒரு கொஷின் ரீசனிங்கில் கொடுத்துட்டுனா இன்னைக்கே இன்னொரு வீடியோ போடுறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பில் ஐம்பது கொஷின் தாரேன். ஐம்பது கொஷின் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் ஒரு கொஷின். முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் நான் முடிச்சிருக்கணும், அந்த முடிச்ச தலைப்பில் எதெல்லாம் நீங்கள் இப்போ பார்க்கணுமோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி பிடிஎஃபாக கொடுக்குறேன். அதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே வந்துருங்க. கூடவே வாங்க. அழகாக இருபத்தஞ்சுக்கு இருபது மினிமம், நான் சொல்கிறது மினிமம், ஈஸியாகவே வாங்கிடலாம். Bye brother and sister.